الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தொடரினூடாக குகை தோழர்கள் குறித்த ஆரம்ப பகுதியை நாங்கள் நேற்றைய தினம் தெரிந்திருந்தோம். இணை வைப்புகள் நிறைந்த ஒரு பிரதேசத்திலே வாழ்ந்த அந்த இளைஞர்கள் அந்த இணை வைப்புகளை எதிர்த்து போராட முடியாத விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையில் உள்ளவர்களாக இருந்த காரணத்தினால் அந்த இணை வைப்புகளை அங்கீகரித்து கொண்டும் இருக்க முடியாத சூழ்நிலையினால் அந்த இடத்தை விட்டும் குகையை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள் என்கின்ற விடயத்தை நாங்கள் நேற்றைய தினம் தெரிந்திருந்தோம். அந்த குகையிலே அல்லாஹு தாலா அவர்களை முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்க வைத்தான். அந்த முன்னூற்றி ஒன்பது வருடங்களும் அவர்கள் தொடராக தூங்குவதாக இருந்தால் அவர்களுடைய தூக்கம் கலையாமல் இருப்பதற்காக பல வகையான ஏற்பாடுகளை படைத்த ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருந்தான். அவைகளே நாங்கள் குகைவாசிகளினுடைய குகை தோழர்களுடைய வரலாற்றிலே அல்லாஹு தாலா ஏற்படுத்திய ஆச்சரியமான நிகழ்வுகளாக பார்க்கலாம். நாங்கள் சாதாரணமாக ஐந்தாறு மணித்தியாலங்கள் தூங்குகின்ற பொழுது எங்களுடைய தூக்கம் கலையாமல் இருப்பதற்கான பல்வேறுபட்ட ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம். முதலாவதாக நாங்கள் தூங்குகின்ற பொழுது விளக்குகளை அணைத்து விடுவோம், வெளிச்சங்களை இல்லாமல் ஆக்குவோம். அதே நேரத்தில் பகல் பொழுதாக இருக்குமாக இருந்தால் சூரிய வெளிச்சங்கள் வராமல் இருப்பதற்காக ஜன்னல்களை அடைத்து விடுவோம், கதவுகளை அடைத்து விடுவோம். எனவே ஒரு வகையான இருள் சூழ்ந்த நிலை இருந்தால்தான் எங்களுக்கு தூக்கம் என்ன செய்யும், வரும், தூக்கம் கலையாமல் இருக்கும். அதற்கான முன்னேற்பாடுகளை செய்துவிட்டு நாங்கள் தூங்குகிறோம். எனவே இந்த தோழர்கள், இந்த இளைஞர்கள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் அல்லாஹு தாலா அவர்களை தூங்கச் செய்ய போகிறான். எனவே அவர்கள் தூங்கிய இடம் ஒரு குகை, ஆங்காங்கே அதற்கென வாயில்கள் இருக்கும். அந்த வாயில்களினூடாக சூரிய ஒளி அங்கே என்ன செய்யும், வர ஏற்பாடு இருக்கும். எனவேதான் அல்லாஹு தாலா அந்த சூரிய வெளிச்சத்தை குகையினுள் வராமல் பாதுகாத்தான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வதர ஷம்ஸ இதா தலஅ தஸாவரு அன் கஹ்ஃபிஹிம் தாத்தல் யமீன். சூரியன் கிழக்கிலிருந்து உதித்தால் அதை வலப்புறமாக நாங்கள் மாற்றி விடுவோம். வைதா கரபத், சூரியன் மேற்கிலே மறைகின்ற பொழுது தக்ரிதுஹும் தாத்த ஷிமால், அதனுடைய வெளிச்சத்தை நாங்கள் இடப்புறமாக ஆக்கி விடுவோம்.
குகையினுள் பரவலாக, வஹும் ஃபி வஜ்வத்தின் மின், குகையிலே அந்த தோழர்கள் பரவலாக தூங்குகிறார்கள். எனவே கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்கின்ற பொழுது அதனுடைய ஒளிச்சுடர்கள் படாமல் அவைகளை நாங்கள் வலப்பக்கமாக மாற்றுகிறோம். மேற்கிலே மறையும் பொழுதும் அதனுடைய ஒளிச்சுடர்கள் அந்த குகைவாசிகள் மீது படாமல், அந்த குகை தோழர்கள் படாமல் இடது பக்கமாக நாங்கள் அதனுடைய ஒளியை மாற்றி விடுகிறோம். தாலிக மின் ஆயாத்தில்லா, இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத், யார் அல்லாஹுக்கு நேர்வழி காட்டுகிறானோ அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். வமை யுதிலில், யாரை வழிகேட்டிலே அல்லாஹு தாலா விட்டு விட்டானோ ஃபலன் தஜிதலஹு வலியம் முர்ஷிதா, நேர்வழி காட்டக்கூடிய ஒரு உதவியாளர்களை அவர் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அந்த வசனத்தை அல்லாஹு தாலா முடிக்கிறான். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஒளிச்சுடர்கள் வெளிச்சம் அவர்களுடைய தூக்கத்தை கலைக்காமல் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அந்த குகைவாசிகளுடைய தூக்கத்தை முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் அல்லாஹு தாலா தூங்க வைத்து அவர்களுடைய தூக்கத்தை ஒளி வெளிச்சம் கலைக்காமல் அல்லாஹு தாலா பாதுகாத்தான். தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது வத்தஹ்சபுஹும் ஐகாலா வஹும் ருகூத், அவர்கள் தூங்கிய நிலையிலேயே அவர்கள் விழித்திருப்பதைப் போல நபியை நீங்கள் எண்ணுவீர்கள். அவர்கள் முன்னூற்றி ஒன்பது வருடங்களும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களை பார்த்தால் விழித்தவர்கள் போன்று நீங்கள் நினைப்பீர்கள். அவர்களுடைய கண்கள் திறந்ததாகவே இருந்தது. அவர்கள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்கினாலும் அவர்களுடைய இரு கண்களும் கண்கள் மூடாமல் கண்கள் விரித்த நிலையிலே இருந்தது. லவித்தலஅத அலைஹிம் லவல்லைத மின்ஹும் ஃபிராரா, நபியே நீங்கள் அவர்களை பார்க்க முயற்சித்தால் விரண்டோடி பின்வாங்கி விடுவீர்கள். வல முலிஅத மின்ஹும் ருஅபா, அவர்களுடனான அச்சத்தால் நீங்கள் நிரம்பி விடுவீர்கள். அப்படி என்றால் ஒருவர் தூங்குகிறார், அவருடைய இரண்டு கண்களும் விழித்த நிலையிலே இருந்தால் ஒரு அச்சமான ஒரு நிலையை பார்ப்பவருக்கு அதை என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்கின்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துகிறான். அந்த நிலையை உருவாக்கி இருந்தான். யாராவது அவர்களை தேடி வந்து அவர்களை பிடிப்பதற்காக முயற்சி செய்தால் அவர்கள் தூங்குகின்ற அந்த நிலையை பார்த்து பயந்து விடுவார்கள் என்கின்ற ஒரு நிலையை என்ன செய்திருந்தான் அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்திருந்தான். யாராவது மரணித்தால் அவர்களுடைய ரூஹை அவர்களுடைய பார்வை என்ன செய்யும், பின்துயரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண் விழித்த நிலையில் இருக்கும். எனவே யார் பக்கத்தில் இருக்கிறீர்களோ அவர்கள் கண்ணை என்ன செய்து விடுங்கள், மூடி விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். எனவே மரணித்தவர்கள் போன்று அவர்கள் என்ன செய்வார்கள், காட்சியளித்தார்கள். அந்த குகைவாசிகள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்கினார்கள், ஆனால் அவர்களுடைய கண்கள் தூங்கவில்லை, விழித்த நிலையிலே இருந்தது. அப்படியான ஒரு பயங்கரமான நிலையை பார்ப்பவர்களுக்காக அல்லாஹு தஆலா என்ன செய்திருந்தான், ஏற்பாடு செய்திருந்தான். அந்த குகைவாசிகளோடு ஒரு நாயும் என்ன செய்தது, இருந்தது. அந்த நாய் குறித்து அல்லாஹ் சொல்கிறான், வகல்புஹும் பாசிதுன் திராஐஹி பில் வசீத்.
பா வழியிலே அந்த வராந்தையிலே அவர்களுடைய நாய் தன் அதனுடைய இரண்டு கால்களையும் விரித்த நிலையிலே அமர்ந்திருந்தது. வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் அல்லாஹு தாலா அந்த இளைஞர்களை தூங்க வைக்கிறான். ஒரே அமைப்பிலே அவர்கள் தூங்குபவர்களாக இருந்தால் ஐந்தாறு மணித்தியாலங்கள் கூட எங்களால் ஒரே அமைப்பில் என்ன செய்ய முடியாது, தூங்க முடியாது. அப்படியே தூங்கி அப்படியே என்ன செய்ய முடியாது, எழும்ப முடியாது. வலது பக்கம் திரும்புவோம், இடது பக்கம் திரும்புவோம், குப்புறப்படுப்போம், இப்படி பல வகையான அமைப்பிலே தான் நாங்கள் என்ன செய்யலாம், ஐந்தாறு மணித்தியாலங்கள் கூட உறங்குவோம். ஆனால் இவர்கள் முன்னூத்தி ஒன்பது வருடங்கள் என்ன செய்ய போகிறார்கள், உறங்க போகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால், வலப்பக்கமாக இடப்பக்கமாக நாங்கள் அவர்களை புரட்டினோம். ஒரே இடத்துல தூங்கினா, மெட்ரஸில் கூட தூங்கினா கூட என்ன செய்திடும், உடல்கள் எல்லாம் புண்ணாகிவிடும். அதே குகையிலே மண்ணிலே தூங்கினால் அந்த மண்கள் அதில் இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் பூச்சிக்கள் அந்த உடலை என்ன செய்துவிடும், சாப்பிட்டு விடும். முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் அல்லாஹு தாலா முழு உடலையும் பாதுகாப்பதாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் வலப்பக்கமாக இடப்பக்கமாக அவர்களை புரட்டி கொண்டே இருந்தோம். ஃபலரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃப், குகையிலே வைத்து அவர்களுடைய செவிகளுக்கு நாங்கள் அடித்தோம், செவிகள் மீது நாங்கள் அடித்தோம். அப்படி என்றால் எந்த சத்தத்தையும் கேட்க முடியாத நிலையை அல்லாஹு தாலா என்ன செய்தான், உருவாக்கினான். நாங்கள் தூங்குகிறோம், ஏதாவது சப்தம் கேட்டால் என்ன செய்திருவோம், விழித்தெழுந்து விடுவோம். எனவே முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் அல்லாஹு தாலா அவர்களை தூங்க வைக்கப் போகிறான். எனவே எந்தவித சத்தத்தையும் கேட்க முடியாத நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். வானம் முழங்கும், வேகமான காற்று வீசும், வெவ்வேறு சப்தங்கள் கேட்கும். எனவே இந்த சப்தங்கள் எதையும் கேட்க முடியாத நிலையை அல்லாஹு தாலா அவர்களுக்கு என்ன செய்தான், உருவாக்கினான். நாங்கள் தூங்குகிறோம், ஒரு ஐந்து மணித்தாளத்தில் அல்லது சுப கிளம்பணும்னா என்ன செய்வோம், அலாம் வச்சுக்கு தூங்குவோம். என்னத்துக்கு அலாம் வைக்கும்? அந்த சத்தம் கேட்டால் நாங்கள் என்ன செய்வோம், விழித்தெழுந்துருவோம். எனவே தான் அல்லாஹு தாலா முன்னூற்றி ஒன்பது வருடங்களும் எந்தவித சப்தத்தையும் கேட்க முடியாத ஒரு நிலையை அல்லாஹு தாலா என்ன செய்தான், ஏற்படுத்தினான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹு தாலா இவ்வாறு செய்த அனைத்து விடயங்களையும் ஆச்சரியமான விடயங்களாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். பின்னர் முன்னூற்றி ஒன்பது வருடங்களின் பின்னர் வகதாலிக பஅஸ்னாஹும் லியதசாஅலு பைனஹும், அந்த இளைஞர்களுக்கு மத்தியிலே அவர்கள் கேட்டுக்கொள்வதற்காக, பின்னால் அது வரும், என்ன என்னத்தை கேட்டுக்கொள்கிற விஷயம், அவர்கள் தங்களுக்கு மத்தியில் விசாரித்துக் கொள்வதற்காக அவ்வாறே நாங்கள் அவர்களை எழுப்பினோம். அல்லாஹு தாலா முன்னூற்றி ஒன்பது வருடங்களின் பின்னால் அல்லாஹு தாலா எழுப்புகிறான். கால காயிலும் மின்ஹும் கம் லபிஸ்தும், இப்ப அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் எவ்வளவு காலம் தூங்கியிருப்பீர்கள்? அவர்களுக்குள்ளே பேசுகிறார்கள், நீங்கள் எவ்வளவு காலம் தூங்கியிருப்பீர்கள்? காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம், அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு நாள் தூங்கியிருப்போம் அல்லது ஒரு நாளில் சில பகுதி நேரம் தூங்கியிருப்போம், சில மணித்தியாலங்கள் என்ன செய்திருப்போம், தூங்கியிருப்போம் என்று அவர்களுக்கு அவர்களுக்கு தெரியாது நாங்கள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்கியிருக்கிறோம் என்று. அல்லாஹு தாலா இவர்களை முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்க வைத்தான். ஆனால் அவர்கள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் தூங்கியிருக்கிறார்கள் என்பதற்கான எந்தவித ஒரு மாற்றமும் அவர்களில் என்ன செய்யவில்லை, விளங்கவில்லை. அவர்கள் நினைத்தார்கள், கூடினால் ஒரு நாள் நாம் என்ன செஞ்சிருப்போம், தூங்கியிருப்போம், குகைக்குள்ளிருந்து பேசியிருக்கிறார்கள். அல்லது ஒரு அரை நாள் என்ன செஞ்சிருப்போம், தூங்கியிருப்போம், அல்லது சில மணித்தியாலங்கள் என்ன செஞ்சிருப்போம், தூங்கியிருப்போம். அப்ப அவர்களுக்குள்ளே சொன்னார்கள், ரப்புக்கும் அஅலமு பிமா லபிஸ்தும், உங்களுடைய ரப்பு தான் நீங்கள் எவ்வளவு நேரம் தூங்கி இருக்கிறீர்கள் என்பதை அறியக்கூடியவன். இப்பொழுது இவர்களுக்கு பசி ஏற்படுகிறது. ஏதாவது உணவு வாங்குவதற்காக வேண்டி ஒருவரை என்ன செய்ய வேண்டும், வெளியிலே அனுப்ப வேண்டும். இவர்கள் இன்னும் எந்த மைண்ட் செட்டில் இருக்கிறார்கள், நாம் ஒரு நாள் தூங்கி இருக்கோம், இல்லாட்டி ஒரு அரை நாள் தூங்கி இருக்கோம், எனவே வெளியே போனால் அங்கே எங்களுடைய அந்த ஆட்சியாளர் இருப்பார், அந்த மக்கள் இருப்பார்கள் என்கின்ற மைண்ட் செட்டில் தான் என்ன செய்கிறார்கள், அந்த குகைவாசிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சொல்கிறார்கள், ஃபபஅஸு அஹதக்கும் பிவரகிக்கும் ஹாதிஹி இலல் மதீனா, உங்களிடம் இருக்கக்கூடிய தங்க காசுகளை கொண்டு பட்டணத்துக்கு அவர்களை நீங்கள் அனுப்புங்கள். அவர்களுக்குள் பேசுகிறார்கள், ஒரு ஆளை என்ன செய்வோம், நாம பட்டணத்துக்கு அனுப்புவோம். என்னத்துக்கு? ஃபல் யன்துர் ஐயுஹா அஸ்கா தஆமன் ஃபல் யஅதிக்கும் பிரிஸ்கின் மின், சிறந்த உணவை அவர்கள் எங்களுக்காக என்ன செய்யணும், கொண்டு வரட்டும். சிறந்த உணவு என்றால் ஹலாலான உணவு இந்த இடத்துல. அப்ப ஹலாலான உணவு எது என்கிறத பார்த்து, ஏன்னா இணை வைப்பாளர்கள் வாழ்ந்த சூழல் அது, இணை வைப்பாளர்கள் அறுத்ததை என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அப்ப ஹலால் ஹராம் பார்க்க வேண்டிய நிலை என்ன இருக்குது இருக்குது. எனவே அவர்களுக்கு சொல்கிறார்கள், ஹலாலான உணவை அவர்கள் எடுத்து வர வேண்டும் என்பதற்காக உங்களில் சிலரை நீங்க என்ன செய்யுங்கள், அனுப்புங்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, வல் யதலத்தஃப் வல் யதலத்தஃப், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏன் அந்த மக்கள் இருக்கிறார்கள், அந்த ஆட்சியாளர் இருக்கிறார்கள், அந்த பட்டணத்துக்கு நீங்கள் போகிறீர்கள், நீங்கள் செல்ல போகிறீர்கள், எனவே நீங்கள் கவனமாக இருக்கவும். வலா யுஷ்இரன் நபிக்கும் அஹதா, உங்களில் யாரும் உங்களை அடையாளம் கண்டு கொள்ளாத அமைப்பில் நடந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். பசிக்கிறது, முன்னூற்றி ஒன்பது வருடங்களின் முன்னால் பசி ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தெரியாது நாங்கள் தூங்கியது முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் என்பது. எனவே சாதாரணமாக ஒரு நாள் அரை நாள் போனது போன்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒருவரிடம் அந்த காலத்தில் முன்னூற்றி ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்த அந்த வெள்ளிக்காசை கொடுத்து, முன்னூற்றி ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்த அந்த வெள்ளிக்காசுகளை கொடுத்து உணவு வாங்கி வருமாறு என்ன செய்கிறார்கள், அனுப்புகிறார்கள். அனுப்புகின்ற பொழுது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், உங்களை யாரும் அடையாளம் கண்டுகொள்ளாத அமைப்பிலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனோடு அல்லாஹு தாலா அவர்கள் வெளியிறங்கி சென்றதோடு அல்லாஹு தாலா அந்த வரலாற்றை என்ன செய்கிறான், அதற்கு பின்னால் என்ன நடந்தது என்பதை சில வரலாற்று ஆசிரியர்கள் சில முஃபஸிரீன்கள் எழுதுகின்ற பொழுது இவர்கள் வெள்ளிக்காசுகள் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். கடைகளுக்கு சென்று அங்கே அந்த காசுகளை கொடுத்தார்கள். அங்கே கடைக்காரர் காசுகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். முன்னூறு வருடங்களுக்கு டிஃப்ரெண்டான காசாக அது என்ன செய்கிறது இருக்கிறது. அப்ப நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். அவர்கள் இப்படி என்று சொல்கிறார்கள் என்கின்ற விடயத்தை வரலாறு ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள், எழுதுகிறார்கள். இதுதான் நடந்திருக்க வேண்டும் என்பதை என்ன செய்கிறார்கள், எழுதுகிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அதை பற்றி என்ன செய்யவில்லை, பேசவில்லை. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது இன்னஹும் யல்ஹரு அலைக்கும், அந்த பட்டணத்துக்காரர்கள் அந்த மதீனா வாசிகள் உங்களை அறிந்து கொண்டால் யர்ஜுமுக்கும், உங்களை அவர்கள் கல்லால் அடித்து கொள்ளுவார்கள். நீங்க நாம் என்ன செய்திருக்கிறோம், ஊரை புறக்கணித்து ஆட்சியாளரை எதிர்த்து மக்களை எதிர்த்து வந்திருக்கிறோம். எனவே எங்களை அவர்கள் அடையாளம் கண்டு கொண்டால் எர்ஜுமுக்கும், உங்களை அவர்கள் என்ன செய்வார்கள், கல்லால் எறிந்து கொள்ளுவார்கள். அவ் யுஈதுக்கும் ஃபீ மில்லத்திஹிம், இல்லை என்றால் அவர்களுடைய மார்க்கத்திலே மீண்டும் வருமாறு அவர்கள் என்ன செய்வார்கள், வற்புறுத்துவார்கள். வலன் துஃப்லிஹு இதன் அபதா, எனவே இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் வெற்றி அடைய முடியாத நிலை என்ன செய்யும், ஏற்படும் என்பதாக ஆலோசனைகள் உபதேசம் சொல்லித்தான் அந்த இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள், கடைகளுக்கு பொருட்களை வாங்குவதற்காக உணவு வாங்குவதற்காக அனுப்புகிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த இடத்தில் அவர் சொல்கிறார்கள் எர்ஜுமூக்கும், உங்களை அவர்களால் கல்லால் இருந்து கொள்வார்கள். அவர் கல்லால் இருந்து கொல்லப்படுகின்ற அளவுக்கு அவர்கள் என்ன கொலை செய்தார்கள் யோசிச்சு பாருங்க. கொலை செய்தார்களா, களவெடுத்தார்களா, திருடினார்களா, விபச்சாரம் செய்தார்களா, என்ன பெரிய பாவம் செய்தார்கள்? அல்லாஹ் மாத்திரம் வணங்கப்பட வேண்டிய பூமியிலே சிலைகள் வணங்கப்படுகிறது என்பதை எதிர்த்து என்ன செய்தார்கள், அந்த ஊரிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள், ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள். இதற்காக அவர்கள் என்ன வழங்குகிறார்கள், கல்லால் எறிந்து என்ன செய்வார்கள், கொல்லுவார்கள். நாங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் நம்பிய மக்கள் என்பதனால் உங்களை அவர்கள் அடையாளம் கண்டுகொண்டால் உங்களை கல்லால் எறிந்து கொள்வார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த இடத்திலே வல் யத்தலத்தஃப், நீங்கள் சூரத்துல் கஹ்ப ஓதுகின்ற பொழுது அல் குர்ஆனில் கவனித்திருப்பீர்கள், வல் யத்தலத்தஃப் என்கின்ற வார்த்தை சில இடங்களில் பெரிசான செஞ்சிருப்பார்கள், போட்டிருப்பார்கள். இதற்கு விளக்கங்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த வல் யத்தலத்தஃப் என்பது அதிகமான அறிஞர்கள் சொல்கிறார்கள் அல் குர்ஆனினுடைய நடுப்பகுதி, சரியாக அரைவாசியாக பிரித்தால் நடுப்பகுதி அந்த வல் யத்தலத்தஃப் என்கின்ற வார்த்தை. இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் கஹ்பிலே நுக்குரா என்று ஒரு சொல் வரும், அந்த நுக்குரா என்ற சொல் தான் என்ன அல் குர்ஆனினுடைய நடுப்பகுதி. அதை ஒரு மேலதிக தகவலுக்காக இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இப்ப அந்த குகைவாசிகள் வந்து கடைகளுக்கு சென்று விட்டார்கள். அதன் பின்னர் என்ன நிகழ்வுகள் நடந்தன என்பதை அல்லாஹு தாலா என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. அதற்கு பின்னால அந்த குகைவாசிகள் அந்த குகையிலேயே மரணித்து போய்விட்டார்கள் என்பதுதான் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்ற நம்மளுக்கு தகவல். அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், வகதாலிக அஅஸர்னா அலைஹிம், அந்த மதீனா வாசிகளுக்கு நாங்கள் இவர்களுடைய விடயத்தை வெளியாக்கினோம். இப்படி குகைவாசிகள் முன்னூற்றி ஒன்பது வருடங்களுக்கு பின் முன்னால் அந்த ஊரிலிருந்து வெளியேறியவர்கள் என்கின்ற தகவலை இப்பொழுது இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நாங்கள் என்ன செய்தோம், வெளிப்படுத்தினோம். அன்ன வ லியஅலமு அன்ன வஅதல்லாஹி ஹக், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி உண்மை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்காக. என்ன வாக்குறுதி? அல்லாஹு தாலா மரணிக்க செய்து மீண்டும் அல்லாஹ் விசாரணைக்காக என்ன செய்வான், எழுப்புவான் என்கின்ற வாக்குறுதி உண்மை. எதிலிருந்து உண்மை? முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் ஒரு சிலர்களை அல்லாஹு தாலா தூங்க வைத்து மீண்டும் என்ன செய்திருக்கிறான், எழுப்பி இருக்கிறான். நான் நேற்றைய தினம் சொன்னேன், அல்லாஹு தாலா அந்த இடத்திலே அவர்களை எழுப்பிய அந்த இடத்திலே வாசி பயன்படுத்துகின்ற வாசகம் பஅஸ்னாஹும், அவர்களை நாம் மரணிக்க செய்து எழுப்பினோம் என்கின்ற வார்த்தையை தான் என்ன செஞ்சிருக்கிறான், பயன்படுத்தியிருக்கிறான். தூக்கத்திலிருந்து எழுப்பினோம், ஐக்கல்நாஹும் அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. ஐக்கல்னா தூக்கத்திலிருந்து என்ன செய்யற, எழுப்புறது. பஅஸனா மரணத்துக்கு மரணத்துக்கு பின்னால் விசாரணைக்காக வேண்டி அல்லாஹு தாலா எழுப்புவான். காலு மம் பஅஸனா மின் மர்கதினா, அவர்கள் கேட்பார்கள் காவிர்கள், யார் எங்களுடைய தூங்கும் இடத்திலிருந்து எங்களை எழுப்பியது? யாசின் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், மம் பஅஸனா மின் மர்கதினா. அந்த பஅஸங்கிற வார்த்தையை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பயன்படுத்தியிருக்கிறான். எனவே அவர்கள் அந்த ஊர்வாசிகள் தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த ஜெனரேஷன் விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி உண்மை. நிச்சயமாக அல்லாஹு தாலா மரணிக்க செய்த பின்னர் என்ன செய்வான், எழுப்பாட்டுவான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இப்பொழுது அந்த மக்களுக்கு மத்தியில இவர்கள் உண்மையிலேயே சாலிகான மக்களா, உண்மையிலேயே நல்ல மக்களா இல்லையா என்கின்ற ஒரு கருத்து பிரச்சனை என்ன செய்து போய்கிட்டு இருக்குது. அதில் ஒரு சாரால் சொல்கிறார்கள், ஃபகாலு புனு அலைஹிம் புன்யானா, இவர்களை நாங்கள் பாதுகாப்பதற்காக இவர்கள் இவர்கள் இருக்கின்ற பகுதியிலே கட்டடங்களை நாங்கள் என்ன செய்வோம், கட்டி விடுவோம். ரப்புஹும் அஅலமு பிஹிம், அவர்களுடைய காரியங்களை அல்லாஹ் தான் என்ன செய்தவன், அறிந்தவன். காலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம், அந்த வாக்குவாதத்தில் மிகைத்தவர்கள் சொல்லுகிறார்கள், லனத்தஹிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, நாங்கள் ஒரு பள்ளி வாயில அந்த இடத்துல என்ன செய்வோம், கட்டி விடுவோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இது யூத நசாராக்கள்கிட்ட இருந்து ஒரு வளமை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லுவார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் போன டைம் அங்கே பார்த்த ஒரு கனிஷா, ஒரு தேவாலயம், வணங்கப்படக்கூடிய ஒரு தேவாலயம், அதிலே போட்டோஸ் எல்லாம் என்ன செய்து இருக்குது. அது குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்கிறார்கள், இப்படி ஒரு தேவாலயத்தை பார்த்தோம், அங்கே என்ன சில போட்டோஸ்கள் இருந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த யூத நசாராக்களுடைய வளமை என்னன்னா, அந்த சமூகத்திலே ஒரு சிறந்த சாலிகான ஒரு மனிதர் வாழ்ந்து மரணித்து விட்டால் அவர் வாழ்ந்து மரணிக்கின்ற இடத்திலே ஒரு பள்ளி வாயில் என்ன செய்து விடுவார்கள், கட்டி விடுவார்கள். அந்த பள்ளி வாயில அவர்களுடைய சூறாக்களை சிலைகளை என்ன செய்வார்கள், செதுக்கி வைத்து விடுவார்கள். இவர்கள் படைப்பிடங்களிலே அல்லாஹ்விடம் மறுமை நாளிலே மிகவும் கெட்டவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். அதாவது சாலிஹான மனிதர்கள், நபிமார்கள் அந்த வாழ்ந்த மரணிக்கின்ற அந்த மரண அடக்க ஸ்தலத்திலே என்ன செய்வது, பள்ளி வாயில்களை கட்டி விடுவது. இதைத்தான் என்ன செய்தார்கள், இந்த குகைவாசலுடைய விடயத்தில் அந்த சமூகத்திலே வாழ்ந்த மக்கள் இறுதியாக முடிவெடுத்தார்கள், அவர்கள் மரணித்த இடத்திலே நாங்கள் ஒரு பள்ளி வாயில் என்ன செய்வோம், அமைத்து விடுவோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அந்த மதீனா வாசியல், அந்த பட்டணத்து வாசியல் இப்ப இந்த குகைத்தோழர்களுடைய எண்ணிக்கை குறித்து பேசிக் கொள்கிறார்கள். அவர் சொல்கிறார்கள், சயகூலூன சலாசத்துன் ராபிஹும் கல்புஹும், அவர்கள் மூணு பேர் தான், நாலாவதாக ஒரு நாய் என்ன செய்தது, அவர்களோடு இருந்தது. இன்னும் சிலர்கள் சொன்னார்கள், ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும், அவர்கள் ஐந்து பேர், ஆறாவதாக ஒரு நாய் இருந்தது. அல்லாஹு தாலா இந்த ரெண்டு கூற்றுக்கு பின்னாலும் சொல்கிறான், ரஜிமம் பில் கைப், மறைவான விடயத்தை அவர்கள் அறிவில்லாமல் என்ன செய்கிறார், சொல்லுகிறார்கள். எனவே மூணு என்கின்ற எண்ணிக்கையும் ஐந்து என்கின்ற எண்ணிக்கையும் பிழையானது என்பதை அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இன்னொரு சாராருடைய கருத்தை அல்லாஹு தாலா சொல்கிறார். அந்த மக்களில் இன்னும் சிலர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் வசாமினுஹும் கல்புஹும், அவர்கள் ஏழு பேர்கள் இருந்தார்கள், அவர்களில் எட்டாவது நாயாக இருந்தது. இந்த ஏழு பேருங்கிற கருத்தை தான் பல அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், சரியான கருத்து என்பதாக சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த ஏழுங்கிற கருத்துக்கு பின்னால் அல்லாஹு தாலா அது பிழை என்பது போன்று என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. ஏழும் பிழை என்றால் ஏழையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும், அறிவில்லாமல் இவர்கள் மறைவாக பேசுகிறார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். இந்த கருத்தை அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த குகைத்தோழர்கள் மொத்தம் ஏழு பேர்கள். ஏன்னு சொன்னால் ஏழு பேர் இல்லை என்பதை மறுக்கும் விதமாக அல்லாஹ் தாலா என்ன செய்யவில்லை, அல் குர்ஆனிலே சொல்லவில்லை. ஆனால் இன்னும் சில அறிஞர்கள் அதன் பின்னர் அல்லாஹ் சொல்கிறான், ரப்பி அஅலமு பிஇத்ததிஹிம், அவர்களுடைய எண்ணிக்கையை என்னுடைய ரப்பு மாத்திரம்தான் அறிந்தவன். எனவே அல்லாஹ்க்கு தான் அவர்களுடைய எண்ணிக்கை தெரியும் என்பதை ஒப்படைத்து விட வேண்டும். மா யஅலமுஹும் இல்லா கலீல், அவர்கள் குறைவானவர்களை தவிர யாருமே அவர்களின் மொத்த எண்ணிக்கையை அறிய மாட்டார்கள். எனவே நபியை நீங்கள் அவர்கள் குறித்த வெளிப்படையான விடயத்தை தவிர வேறு எதிலையும் நீங்கள் தர்க்கித்துக் கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அதை தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, நபியே நாளை நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீர்கள் என்று சொன்னால் நாளை நான் செய்வேன் என்று மாத்திரம் என்ன செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள். இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர என்கின்ற வார்த்தையை என்ன செய்யுங்கள், நீங்கள் பாவிங்கள். எனவே நாளைக்கு ஒரு விடயத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இன்ஷா அல்லாங்கிற வார்த்தையை என்ன செய்து கொள்ளுங்கள், சேர்த்துக் கொள்ளுங்கள். அதை சொல்ல மறந்தாலும் நீங்கள் நினைவூட்டி என்ன செய்யுங்கள், அதை சொல்லுங்கள் என்பதாக நபிக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், கட்டளையிடுகிறான். எதையாவது எதிர்காலத்தில் நாங்கள் செய்வதாக இருந்தால் நான் செய்வேன் என்று மாத்திரம் சொல்லாமல் இன்ஷா அல்லாஹ் நான் செய்வேன் என்று என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள் என்பதாக நபிக்கு அந்த இடத்திலே வழிகாட்டுகிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு விடயம், அந்த குகைவாசிகள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் வல பிசு ஃபீ கஹ்ஃபிஹிம் ஸலாஸ மிஅத்தின் சினீன வஸ்தாது திஷா, முன்னூறு வருடங்களும் இன்னும் ஒன்பது வருடங்களும் அந்த குகைவாசிகள் என்ன செய்தார்கள், வாழ்ந்தார்கள். அப்படி என்றால் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் வாழ்ந்தார்கள். இந்த முன்னூற்றி ஒன்பது வருடங்களில் சில அறிஞர்கள் இடையிலான கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. என்னென்னா, முன்னூறு வருடங்கள் சூரிய கணக்கின்படியும் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் என்பது சந்திர கணக்கின்படியும் என்பதாக சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், இமாம் மாவர்தி, இப்னு கசீர், புகாயி, ஷின்கித்தி போன்ற தப்சீர் கலை அறிஞர்கள் சொல்கிறார்கள். முன்னூற்றி ஒன்பது வருடம் என்பது முன்னூறு வருடம் சூரிய கணக்கு, முன்னூற்றி ஒன்பது என்பது சந்திர கணக்கு. எப்பயுமே சந்திர கணக்கு என்ன செய்யும், நாட்கள் குறைய, மாதத்தில் இருபத்தி ஒன்பது முப்பதான, சூரிய கணக்குனா முப்பது முப்பத்தொன்று. எனவே சூரிய கணக்கின்படி முன்னூறு, சந்திர கணக்கின்படி முன்னூற்றி ஒன்பதுன்னு சொல்கிறார். இந்த கருத்தை சாலிஹ் இப்னு உசைமின் ரஹிமவுல்லா அவர்கள் பிழை என்று சொல்கிறார். இப்போ நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏனென்றா இந்த விஷயம் உண்மையில எங்களுக்கு தெரியா, அல்லாஹ் சொல்லல இது சூரிய கணக்கு சந்திர கணக்குன்னு என்ன செய்யல அல்லாஹ் தாலா சொல்லல. அதே நேரத்தில் அல்லாட்ட மாதங்கள் வருடங்களுடைய கணக்குகள் சந்திரனை மையப்படுத்திதான், சூரியனை மையப்படுத்தல. சூரியனுங்கிறது பின்னால் உருவாயின என்ன கலாச்சாரம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கிறிஸ்துக்கு பின்னால் நம்ம சொல்லுவோம், கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த என்ன சூரிய கணக்கு. சந்திர கணக்கு என்பதுதான் காலமெல்லாம் என்ன செஞ்சிச்சு, மாதங்களையும் வருடங்களையும் கணக்கிடுவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். அது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்கிறான், ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ தியாஅன் வல் கமர நூரா, சூரியனை ஒளிச்சுடர் தரக்கூடிய வெளிச்சமாகவும் சந்திரனை பிரகாசமாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். வகத்தரஹு மனாசில, சந்திரனுக்கென சில தங்குமிடங்களை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப், நாட்களையும் வருடங்களையும் கணக்கிட்டுக் கொள்வதற்காக. அப்ப மாதங்கள் நாட்கள் வருடங்கள் என்பது சந்திரனை மையப்படுத்தியதான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எஸ் அலூனக அனில் அஹில்லா, அவர்கள் சந்திரன்களை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். நபியை நீங்க சொல்லுங்கள், ஹிய மவாக்கிது லின்னாசி வல் ஹஜ், மனிதர்களுக்காக வேண்டியும் ஹஜ்ஜிக்காக வேண்டியும் அது நாட்களை காட்டக்கூடியது என்பதாக நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முன்னூத்தி ஒன்பது வருடங்கள் என்பது சந்திர கணக்கின்படி முன்னூத்தி ஒன்பது வருடங்கள். இதுல சூரியன் முன்னூறு வருடம்னா நம்ம என்ன செய்ய தேவையில்லை, சொல்ல தேவையில்லை, நாங்கள் என்ன செய்ய தேவையில்லை, விளங்க தேவையில்லைங்கிற கருத்தை சாலிஹ் பின் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த வரலாற்றை முடிக்கிறான். குலில்லா அஅலமு பிமா லபிஸு, நபி நீங்க சொல்லுங்கள் அவர்கள் எவ்வளவு காலம் அந்த குகையிலே தூங்கினார்கள் என்பது அல்லாஹ் தான் அறிவான். லஹு கைபு ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியினுடைய மறைவான ஞானம் அல்லாஹுக்கு மாத்திரம் தான் இருக்கிறது. அபுசிர் பிஹி வாஸ்மியா, அவன் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறான், தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். மாலஹும் மின் தூனிஹி மின் வலியின் வலா யுஷ்ரிகு ஃபீ ஹுக்மி ஹதா. என அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இதனோடு இருபத்தி ஆறாவது வசனத்தோடு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், குகைவாசிகள் வரலாற்றை முடிக்கிறான். இந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் விளங்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், அல்லாஹுக்காக வேண்டி நாங்கள் இறங்கிவிட்டால், அல்லாஹுக்காக வேண்டி நாங்கள் இறங்கிவிட்டால் ஒரு பொழுதும் அல்லாஹு தாலா எங்களை கைவிட மாட்டான். அந்த மக்கள் அல்லாஹை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதற்காக, அல்லாஹை மாத்திரம் வணங்கக்கூடிய சூழல் அந்த சமூகத்திலே இருக்கவில்லை என்பதற்காக, அதை எதிர்த்து பேசக்கூடிய எண்ணிக்கையிலையும் இவர்கள் இல்லை என்பதற்காக, அந்த சூழலை எதிர்த்து, அந்த சமூகத்தை எதிர்த்து, அந்த ஆட்சியாளை எதிர்த்து புறக்கணித்து என்ன செய்கிறார்கள், ஹிஜ்ரத் மேற்கொள்கிறார்கள். அவர்கள் குகையில் வந்து தஞ்சம் அடைகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களை என்ன செய்யவில்லை, அப்படியே கைவிட்டு விடவில்லை. அவர்களுக்கான சகல காரியங்களை அவர் கேட்டார், வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய சகல காரியங்களையும் எங்களுக்கு தயார்படுத்தி தாரப்பே. அப்படியே அனைத்து விடயங்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்தான், அவர்களுக்காக வேண்டி தயார் செய்து கொடுத்தான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, குறிப்பாக இளைஞர்களே, இந்த குகைத்தோழர்கள் என்பவர்கள் இளைஞர்கள், இன்னஹும் ஃபித்யா, நிச்சயமாக அவர்கள் இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் ஒரு முன்மாதிரி மிக்க சமூகமாக இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த அந்த விடயங்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு படிப்பினையாக இந்த உலகம் அழியும் வரைக்கும் அவைகளை நினைவுபடுத்துகின்ற அமைப்பில் அல் குர்ஆனில் என்ன செய்து வைத்திருக்கிறான், பதிந்து வைத்திருக்கிறான். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நாங்கள் இந்த மார்க்கத்துக்கு ஏதோ ஒரு வகையில் சேவை செய்துவிட்டு என்ன செய்ய வேண்டும், மரணித்து விட வேண்டும். மாற்றமாக எங்களால் இந்த மார்க்கம் பங்கம் விளைவிக்கப்படுகின்ற அமைப்பில் ஒரு காலமும் என்ன செய்துவிடக்கூடாது, இருந்துவிடக் கூடாது. செல்வார்கள், நல்லது செய்யாட்டியும் தீங்கு என்ன செய்திடாது, செஞ்சிடாது. எனவே நாங்கள் நல்லது செய்ய வேண்டும், இந்த மார்க்கத்துக்காக வேண்டி ஏதாவது நல்ல விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பிறர்கள் எங்களுடைய மார்க்கத்தை விட்டு பிழையாக விளங்குகின்ற அமைப்பில் நாங்கள் ஒரு பொழுதும் என்ன செய்துவிடக்கூடாது, நடந்து விடக்கூடாது. வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த குகைத்தோழர்களுடைய வரலாற்றிலிருந்து எங்களுக்கு படிப்பினை பெற்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.